உலகத்திலே இயற்கையாக அமைஞ்சிருக்கிற ஒரு துறைமுகம். ஒன்லி ஒன் ஃபாரினர்ஸ் மட்டும்தான் வராங்க. ஸ்கூபா டைவிங் அதெல்லாமே நடத்துறாங்க பாருங்க. இங்க பாருங்க, 3000 ரூபா கொடுத்து நம்ம ஒரு 15 நிமிஷம் இந்த அப்படியே உப்புவேலி பீச்சுக்கு முன்னாடி நிக்குது. சாப்பாடு நல்ல சைவம். ஆனால் உண்மையில வந்து நல்ல சாம்பார் கருகருன்னு இருக்கு, முருங்கைக்காய் போட்டிருக்காங்க, வடை. பெரிய கும்பு உள்ள மான்ங்க. இதான் ராவணன் அவர் வழிபட்ட கோயில் அப்படிங்கிறது பாருங்க. பனங்கிழங்கு நம்ம பார்த்துருக்கோமா இதெல்லாம்? இப்போ ராவணா என்னோட வேண்டுதலை நிறைவேற்று. BMW bike வேணும், BMW bike வேணும்.
கோயில் வந்து பழைய புராதன கால கோயில். கடலுக்கு அடியில் பேர் ஸ்னோக்லிங் பண்ணி போனால் பார்க்கலாம்.
ஒரு சைடில் ஒரு போட்டு போகுது. எவ்வளோ குட்டியாக உங்களுக்கு தெரியுதா? சின்ன ஒத்த ரூபா அப்படிங்கிற மாதிரி நம்ம ராவணேஸ்வரன்ட்ட கொடுத்துட்டு நம்ம வேண்டுதலை சொன்னோம்னா ஜப்பான், சிங்கப்பூர், இந்தியா மாதிரியான வெளிநாட்டுக்காரங்கெல்லாம் இருக்காங்க. Hey guys, welcome back to our channel Kayal 92 Riders. Kayal 92 Riders. இந்தோனேஷியாவில் poly ஐலாண்டில் இருக்கேன்னு நினச்சிட்டு இருக்கீங்களோ? இல்லைங்க இல்லைங்க, ஸ்ரீலங்காவில் இருக்க திரிகோணமலையில் இருக்கேன். உலகத்திலே இயற்கையாக அமைஞ்சிருக்கிற ஒரு துறைமுகம் இருக்கிற ஊர். எவ்வளோ பெரிய கப்பல் அந்த துறைமுகத்துக்குள்ளே வந்தாலும் அந்த கப்பல் வந்து தடை தட்டாமல் இருக்கிற அளவுக்கு யாருமே அதை செய்யலை. அதுவாக தானாக உருவான ஒரு இயற்கையான துறைமுகம் இருக்கிற திரிகோணமலையில் இருக்கிற இந்த திரிகோணமலை ஊர் ஸ்ரீலங்காவுக்கு மிக முக்கியமான ஊராங்க. இதில் இந்த ஊரில் தான் வந்து சிமெண்ட் ஃபேக்ட்ரி, அப்புறம் கோதுமை மாவு ஃபேக்ட்ரி, அப்படி இப்படின்னு இது இலங்கையோட பொருளாதாரத்துக்கு ரொம்ப சப்போர்ட் கொடுக்கக்கூடிய ஒரு ஊர் திருகோணமலை. நான் நிற்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா உப்புவேலி பீச் அப்படின்னு சொல்லி ஒரு சொல்லப்படுற ஒரு அருமையான கடற்கரை. நம்ம கோவாவில் பாகா பீச் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு பார்ட்டி வாய்ப்பு இருக்கிற ஒரு கடற்கரை தான் இந்த உப்புவேலி கடற்கரை. இதில் இந்த கோவாவில் வந்து பார்ட்டி மட்டும்தான் மேக்சிமம் இருக்கும். மற்ற விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் கலீஜாக இருக்கும்ல, இங்கே அது கூட கிடையாதுங்க. நீட் அண்ட் ஃபினிஷாக ஒன்லி ஒன் ஃபாரினர்ஸ் மட்டும்தான் வராங்க. அப்படி ஒரு அழகான கடற்கரை, அமைதியான கடற்கரை. இந்த கடற்கரையில் என்னென்ன நடக்குதுன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அது பாருங்க, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்கூபா டைவிங் அதெல்லாமே நடத்துகிறாங்க பாருங்க. இங்கே பாருங்க, அப்படியே உள்ள கடலுக்குள்ளே தெரிகிற அந்த மீனுங்கள், பாசைகள் எல்லாத்தையும் காட்டுறதுக்கு உண்டான விஷயம் எல்லாமே இங்கே பண்ணுறாங்க. அதுலேயும் இந்த வண்டி எனக்கு ரொம்ப பிடிச்ச வண்டி, இந்த ஜெட் ஸ்கைன்றுவாங்கள்ல, இந்த வண்டியும் ஓட்ட விட்றாங்கங்க. இதுவுமே இங்கே கூட்டு போகிறாங்க. இது எவ்வளோ என்னன்னு எனக்கு தெரியல. எனக்கு ரொம்ப பிடிச்சி இந்த வண்டியை வந்து நான் கடலுக்குள்ளே இதை மட்டும் ஓட்டணும்னு எனக்கு ஒரு ஆசை. Diving, snorkelling, sofa ride, dolphin வாட்சிங்கு, sleeping tube ride, paddle board, wake board, jet ski boat, இது எல்லாமே இங்கே வேகமாக வேறு லெவலில் பண்ணுறாங்க பார்த்துடுங்க. இது இப்படி தெரிஞ்சதுன்னா நான் நேற்றே வந்திருப்பேன். நேற்றே நைட்டு உங்களுக்கு இந்த பீச்சையில் உள்ள லைஃப் ஸ்டைல்லாம் காட்டியிருப்பேன். காட்ட முடியாமல் போச்சு. இப்போ இங்கேருந்து கிளம்பி போகிறோம். நான் அப்படியே வாங்க, ரூம் வந்து இங்கேருந்து ரொம்ப ரொம்ப பக்கத்தில் இருக்குது. ஜஸ்ட்டு 3 நிமிஷம் வாக்கிங்கில் இருக்குது. இதுலேருந்து ஒரு 10 பில்டிங் தள்ளி எங்களோட ரூம் போட்டிருக்கோம். அல்டிமேட்டான ரூமு, நம்ம அதையும் காட்டுறேன் வாங்க. இந்த ஜெட் ஸ்கை விசாரித்தேன், பின்னாடி இருக்க பற்றிலாம் அந்த போட்டு பக்குன்னு ஆகிப்போச்சு. ஆனால் இருக்க ஓகே தான், நியாயம்தான். ஆனால் ஃபாரினர்ஸ்னு ஒன்று எங்களை நமக்கு கூட கொடுக்குறாங்க. 10,000 ரூபாய் நம்ம ஸ்ரீலங்கன் மணியில் வந்து 10,000 ரூபாயா.
நம்ம காசுக்கு எவ்வளோ வருது? 3000 சில்லற, 3000 ரூபா வரும்னு வைங்களேன். 3000 ரூபா கொடுத்து நம்ம ஒரு 15 நிமிஷம் இந்த கடல் ஃபுல்லாக சுற்றி எவ்வளோ தூரத்துக்கு முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு சுற்றி காட்டுவாராம். ஓகே தான், ஃபாரினர் அப்படிங்கிறதுனால. இதே இது நம்ம ஊரில் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு 1500 ரூவா 2000 ரூபா சொல்லுவாங்களா, இங்கே ஒரு 1000 ரூபா கூட. கரெக்டு தான். பட் நமக்கு அந்த அளவுக்கு ஸ்பெண்ட் பண்ண இருக்குது, டைம் இல்லை. இப்போ நம்ம கிளம்புன ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிளம்பியிருப்பாங்க. ஸோ நேராக போயிட்டு அவங்களையும் காட்டிட்டு இந்த அருமையான இடத்துலேருந்து கிளம்புவோங்க. யாரும் வந்தீங்கன்னா, ஸ்ரீலங்கா வந்தீங்கன்னா திருகோணமலை மிஸ் பண்ணாதீங்க. நான் போகிற இடம் எல்லாமே அற்புதமாக தான் இருக்குது. ஒவ்வொரு இடமும் நல்லா தான் இருக்குது. பாருங்க, நான் தான் காணாத காத்தது மாதிரி போட்டோ எடுக்கிறேன்னா இந்த வெள்ளைக்கரமாவும் அதே மாதிரி தான் பண்ணுறாங்க. அப்போ இந்த இடம்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பார்த்துக்கிடுங்க. அது இருக்கிறனால தானே அவங்களே வீடியோ எடுக்கிறாங்க. வாங்க அப்படியே போவோம். இந்த பீச்சிலேருந்து அப்படியே ஒரு பாதை போகுது இந்த பக்கம். இதில் போனீங்கன்னா நம்மளுடைய ரூம் வந்துடும். சூப்பரான ஒரு ரூமு. அப்படி போயிட்டீங்கன்னா இங்கேருந்து வாக்கிங்லேயே போகலாம். ஆனால் நான் எல்லாரும் சொன்னாங்க 3 நிமிஷத்தில் போகலான்ட்டு. நம்பாமல் என்ன பண்ணிட்டேன், என் பைக் எடுத்துகிட்டு வந்துட்டேன். பார்த்தா சட்டுன்னு வர்றதுக்குள்ளே இப்போ ரூம் வந்துருச்சு. இப்போ நம்ம வந்த பைக் இதுதான், FZ 250. எப்படி இருக்குது? இதுதான் நம்ம பைக். அப்படியே உப்புவேலி பீச்சுக்கு முன்னாடி நிற்கிது. அட்டகாசம் இல்லை? பார்க்குற எனக்கே அப்படி இருக்குதே வைப்பு வைப்பு வைப்பு. உங்களுக்கு எப்படி இருக்கும் சொல்லுங்கள். இது வரைக்கும் வந்தது எல்லாமே நேச்சர், இயற்கை அப்படி இப்படின்னு வந்தேன். டூரிஸ்ட் ஸ்பாட்டு தான் ஓரளவு போய், அதாவது மவுண்டைன் சைடால் போனேன். இன்றைக்கி தான் இதில் வந்து பீச்சுக்கு வந்திருக்கேன். ஃபஸ்ட்டு டே கொழும்பு பீச்சுக்கு போனேன். பட் கொழும்பு பீச் அந்தளவுக்கு எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. ஆனால் அந்த திருகோணமலை பீச்சு அல்டிமேட்டாக இருக்குது, ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்குங்க. ஓகே கேஸ், ரூம்லேருந்து கிளம்பியாச்சு, காரும் கிளம்பியாச்சு, எல்லாருமே பேக்கப் எல்லாமே ரெடி. வண்டி என்னோட இது வந்து ஜெஸ்ஸி ப்ரோட வெப்சைட்டு, இது அருஸ்டினோட வெப்சைட் 250. இப்போ அண்ணையா இதுதான் அண்ணையா, அண்ணையோட பைக் இதுதான் நாங்கள் கொடுத்துருக்கோம்னு நினைக்காதீங்க. அது கொடுக்கல, அது கடையோட வண்டி. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இது நல்ல சூப்பரான ஒரு ஸ்டேங்க. நம்ம கோவாவில் இருக்கிற மாதிரி ஒரு ஹட்டு ஸ்டே மாதிரி. ஆனால் நீட் அண்ட் ஃபினிஷாக ஒரு பாத்ரூம் கீத்ரூம் எல்லாமே, ரூம் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. வந்தால் தங்குங்க. 5000 ரூபா இந்த காசுக்கு வந்து ஒரு ரூம் 5000 ரூபா. 4 பேர் அலோவ் பண்ணாங்க. அப்போ 4 பேருக்குன்னும் போது ஒரு ஆளுக்கு 1200 ரூபா தான் வருது. நம்ம ஒரு காசுக்கு கிட்டத்தட்ட 300 ரூவா 400 ரூவா அந்த ரேஞ்ச் தான் வரும். அப்போ இதில் இருந்துட்டு இதிலிருந்து உப்புவேலி பீச் வந்து 3 கிலோமீட்டர் 3 நிமிஷம் தான் ஆகும். உப்புவேலி பீச் தான் எனக்கு தெரிஞ்சு இருக்கிறதுல இங்கே கொஞ்சம் நல்லா டீசெண்டாக இருக்குது. இதை விட நல்ல பீச்சுக்கெல்லாம் இருக்குது தான். பட் இதில் வந்து பார்ட்டி அது இதுன்னு சொல்லி வச்சு நல்ல நைட் லைஃப் என்ஜாய் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு செட்டப் வச்சுருக்கிறாங்க. இப்போ நாங்கள் இங்கேருந்து கிளம்பி வந்து பார்த்திங்கன்னா கோணேஸ்வரர் டெம்பிள் அப்படிங்கிற ஒரு கோயிலுக்கு போக போகிறோம். திருகோணமலையிலே ரொம்ப ஃபேமஸான சிவன் கோயில், அதுவும் ராவணன் வழிபட்ட கோயிலாங்க. ஸோ ரொம்ப ஃபேமஸான கோயில். வந்தால் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் போகணுங்கிறக்காக இங்கேருந்து நம்ம அங்கே போக போகிறோம். வாங்க அப்படியே போகலாம். வண்டி எடுக்கிறேன்.
இன்றைக்கி பைக்கில் தான் போக போகிறேன். இன்றைக்கும் ஃபுல்லாக வந்து பைக் தான். இங்கே எல்லாமே சுற்றி பார்த்துட்டு இங்கேருந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா முல்லைத்தீவு போயிட்டு ஜாஃப்னா போக போகிறோம். இன்றைக்கி பிளான் சரியான பிளான் இல்லை தெரியல எனக்கு. எல்லாமே வந்து நான் அந்த பைக்கில் தான் போக போகிறேன். நம்ம செந்தில் என்ன வெப்சைட்டில் வர போகிறாப்புல. ஸோ இன்றைக்கும் கம்ப்ளீட்டாக பைக் ரைடு தான். அதனால் மிஸ் பண்ணாதீங்க. வீடியோலாம் கண்டிப்பாக தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க, சரியா? மெயினுக்கு வந்தவொடனே ஹோட்டலுக்கு பக்கத்தில் வந்தவொடனே பெரிய சர்ச்சுங்க. நான் இலங்கைக்கு வந்தப்பறம் இப்போ தான் சர்ச்சு பார்க்குறேன். ஃபுல்லாக புத்த விகாரம் தான் இருந்துட்டு இருந்துச்சு. இது மெயின் ரோடு, சிட்டிக்குள்ளே போகிற மெயின் ரோடு. அப்படியே அதுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஸ்டே அந்த ரூமுக்குள்ளே இருக்குது, இந்த தெருவுக்குள்ளே. அப்படியே முன்னாடி போயிட்டே இருப்போம். அங்கே கார் போயிடுச்சு இருந்தால் போது பற்றிலாம் பெட்ரோல் போட்டுட்டு அப்படியே நம்ம சாப்பிட்டுட்டு திருகோணமலை போகலாம். ஸோ சூப்பருங்க. லட்சுமி கபே சைவ உணவகம், ஏகாம்பரம் வீதி, திருகோணமலை அப்படின்னு ஒரு கடைக்கு காலையில் சாப்பிட கூப்பிட்டு வந்திருக்காங்க. அருமை அருமை. ஜெஸ்ஸி ப்ரோவுக்கு ஊர், இந்த ஊரில் எல்லாம் தெரியுமா ப்ரோ உங்களுக்கு? தெரியும் ஓரளவு. ஆ போடு. அரசின் நல்ல சாப்பாடு, நல்ல சைவ சாப்பாடு. ஆ நல்ல சைவம்.
சைவ உணவகத்துக்கு வந்துடும்.
ஆனால் உண்மையில் எல்லாம்.
நாங்கள் நேற்றுக்கு தான் பார்சல் வெட்டணும்.
ஆ ஓ, இங்கே தான் பார்சல் நைட்டு வாங்கிட்டு வந்தீங்களா? நல்லா தான் இருந்துச்சு. Okay okay okay. Night தோசைலாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க, இங்கே நல்லா இருந்துச்சு. இதில் வந்து எல்லா ஐட்டமும் நம்ம சவுத் இந்தியனில் உள்ள எல்லாமே இருக்குது. திருகோணமலையில் இந்த கடைக்கு உள்ளே போய் என்னென்ன என்ன இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. அதுக்குள்ளே அண்ணையா போய் உட்காந்துட்டாரு. ஃபஸ்ட்டு டோக்கன் போட்டு உட்காந்துட்டாரு.
அதான் அவர் தோசை தரட்டா அவருக்கு அது போதுமா?
தோசையா? அவர் தோசை போதும். அவர் அப்புறம் ஊசி போட வேண்டாமா? சூப்பராக இருக்குங்க. அப்படியே கடைக்குள்ளே வந்து உட்காந்து சாப்பிட போகிறோம். நான் ஒரு டீம் 7 பேர் இப்போ. இது வந்து இத்தனை நாளாக 5 நாளாக 5 பேர் போயிட்டு இருந்தோம். இப்போ 7 பேர் சேர்ந்துட்டோம். இட்லி வந்து நல்லா சாம்பார் கருகருன்னு இருக்குது. இது முருங்கைக்காய் போட்டிருக்காங்க, வடை, சட்னி போட்டிருக்காங்க. அண்ணையா சாப்பிட்றது வந்து தோசை. தோசை அதே மாதிரி தான். அதுவும் இட்லி. இட்லி ஒரு இட்லி தானா?
ஒரு இட்லி ஒரு தோசை ஒரு வடை.
ஒரு இட்லி ஒரு இட்லி ஒரு வடை. அண்ணையா சாப்பாடு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு ஐயா?
பரவாயில்ல, இலங்கை படி இருக்கு.
பரவாயில்ல. அவர் வந்து சங்கீதா சைவம் மாதிரி எதிர்பார்த்துருக்காரு, அப்படி கிடைக்கவே இல்லை. நமக்கு இட்லி தோசை வந்துச்சு. தோசை நிறைய காய்கறி போட்டிருக்காங்களே, பரவாயில்ல. நல்ல வேளை இந்த இதில் அது என்ன சொல்ல பூசணிக்காய் மாதிரி போடுவாங்கள்ல, அந்த பரங்கிக்காய் அது போடாமல் கொடுத்துருக்காங்க. காய்கறி நிறையா போட்டு டேஸ்ட் பார்ப்போம். திருகோணமலையில் தோசை சாம்பார் நல்லா இருக்குது. ஆனால் நம்ம டேஸ்ட்டு எதிர்பார்க்க முடியாதுன்னு அதை விட நல்லா இருக்குது. அதுதான் சொல்ல முடியும். இல்லை நல்லா தான் இருக்குது, நம்மள மாதிரி தான் இருக்குது. எங்களுக்கு மாதிரி தான் இருக்குது. இந்த அண்ணையாவுக்கு அவங்க வீட்டம்மா நல்லா அழகாக போட்டு தருவாங்களா இருக்கும். அதுக்காக இலங்கை வந்து அதே எதிர்பார்க்க முடியுமா? அண்ணையா சட்னி வச்சுருக்காங்க. ஆனால் தேங்காய் சட்னி இல்லை, அது ஒரு குறை. தேங்காய் சட்னி இருக்கா கேளுங்க.
சம்பல் சம்பல்
தேங்காய் சட்னி கிடையாது, வெள்ளை சட்னி கிடையாது.
இல்ல அது
மாமா சாப்பிடல, சாப்பிட மாட்டாரு. காலையில சாப்பிட மாட்டாரு அவரு.
பேஜ் வாங்கிக்கிறேன்.
ஆனால் உண்மையில நல்லா இருக்குது. நம்ம முதல்ல வைக்கும்போது கொஞ்சம் வித்தியாசமான நம்ம ஊர் டேஸ்ட்டுக்கு இல்லைன்ற நினப்பு தானே ஒழிய இவங்க ஊர் டேஸ்ட்டுக்கு அருமையாக இருக்குது எல்லாருமே. நான் தோசை சாப்பிட்டா அண்ணையா திருப்பி ரெண்டா பரோட்டா வாங்கி சாப்பிட்டாப்புல. அவங்க மெது வடை, மசாலா வடை இதெல்லாம் வித விதமாக வச்சு சாப்பிட்டோம். சட்னியும் நல்லாயிருக்கு, சாம்பாரும் சட்னியும் தானே. இங்கே வந்து சாம்பாருக்கு வந்து மசாலா சுத்தமாக போட மாட்டாங்களாங்க. இந்த கடை கண்ணும் கேட்டாப்புல கடை மசாலா போடுவீங்களா, 4-5 மசாலா சேர்த்து போட்டால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இங்கே மசாலாவே கிடையாது, ஆச்சி மசாலா சக்தி மசாலான்னு எதுவுமே கிடையாது. நேரடியாக காய்கறிகளை போட்டு அந்த டேஸ்ட்டு கொண்டு வந்துடுதுங்க. அப்போ உடம்புக்கும் கெடுதல் இல்லைல்ல, நல்ல டேஸ்ட்டில் இருக்குது. லட்சுமி கஃபே, திருகோணமலை, இலங்கையில். கைஸ் பார்க்கிங் பண்ணிட்டோம். இங்கே பைக் இங்கே பார்க் பண்ணியிருக்கு, அங்கே கார் பார்க் பண்ணியிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அரச மரத்தில் வழியாக என்ட்ரன்ஸு. புத்த பிக்குகள்லாம் வராங்க. இந்த சன்னியாசம் பெற்ற சின்ன பசங்கள்லாம் வராங்க பாருங்க. நான் இந்த இலங்கைக்கு வந்துட்டு இவ்வளோ ஆட்களை, அதாவது பௌத்த மத பிக்குகளை பார்க்குறது இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இன்னும் இவங்க பின்னாடியே போகிறாங்க. இவங்களாம் அதுக்கப்புறம் ஆக போகிறவங்களோ? சரி சரி, அவங்க மத குருமார்கள்லாம் வந்துட்டுருக்காங்க. இன்னும் நடந்துட்டு எவ்வளோ தூரம் நடந்து போனோம்?
200 மீட்டர்.
200 மீட்டர். ஓகே சரி, அதுவும் நல்லது தான். ஆடை கட்டுப்பாடெலாம் கிடையாதா?
பாருங்க, ஒரு சைவ கோயிலுக்கு வந்து பிக்குவாக்கள் வந்துட்டு பார்த்துட்டு போயிடும்.
ஆ, பிக்குகள்லாம் வராங்க. ஆமாம், அதான் எனக்கு நான் உங்கள்கிட்ட கேட்டேன்.
இதோட இப்படி ஒரு என்ன ஒற்றுமையா இருக்கணும் ப்ரோ. ஏன் எப்பயுமே பிரிச்சு பார்க்கணும்? எங்களுக்கான உரிமை அவர்களுக்கான உரிமை சமனா கிடைச்சா எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆ, சமமாக கிடைச்சா எந்த பிரச்சனையும் இல்லை.
ம்
எப்போவுமே இறைவன் ஒன்று தானே, என்ன யாரும் யாரையும் தப்பு சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லைல்ல.
ம் ம்
திருகோணேஸ்வரம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல அழகான மேலே மான் கொம்பு உள்ள பெரிய கொம்பு உள்ள மான்ங்க. அதுக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க போல இருக்குது. அதை சாப்பிட்றதுக்கு வருது. ஒரு மான் ரெண்டு மான் இல்லை, ஏகப்பட்ட மான் இந்த வளாகத்தில் இருக்குது. கொஞ்சம் தூரம் வந்த உடனே கோயிலோட என்ட்ரி. இங்கே பாருங்கள், கடல் மட்டத்துலேருந்து மேலே இருக்குது. இது வந்து ஒரு மலையில தான் இந்த கோயிலே இருக்குது. இங்கேருந்து பாருங்கள், கடல் எவ்வளோ ஆழமாக பள்ளத்தில் கிடக்கு பாருங்க. எங்கேயோ இருக்குது கடல் கீழே. நம்ம அந்த மணப்பாடு கோயில் மாதிரி இருக்குது. அந்த ஹைட்ல இருந்து இங்கே பார்க்கும்போது இது ஒரு மலையில் இருக்குது, திருகோணமலை மலையில் இருக்கிற கோயில். இதுதான் ராவணன் அவர் வழிபட்ட கோயில் அப்படிங்கிறதுல இது ரொம்ப ஒரு புகழ் வாய்ந்தது, சக்தி வாய்ந்தது. வாங்க அப்படியே உள்ளே போய் காட்டுறேன் உங்களுக்கு. கடையை பாருங்கள், கொஞ்சம் நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி தான் ஹோட்டலுக்கு உள்ளே முன்னாடி இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா இயற்கையான பொருட்கள்லாம் இருக்குது. இது பொடுத்தடையா என்னன்னு தெரியல. இது அதுக்கப்புறம் இது ஒரு குச்சி மாதிரி, இது பனங்கிழங்கு. இதைத்தான் அந்த அண்ணன் சொன்னார் இல்லையா, பனங்கிழங்கை வந்து காய வச்சு அதை ஒரு பாக்கெட் போட்டிருப்பாங்க.
இல்ல
இது தேவைப்படுற நேரம் அரைச்சி சாப்பிடுவாங்களாம்.
இல்ல அப்படியே சாப்பிடலாம்.
அப்படியே வா பல் வலிக்குமே,
அப்படியே சாப்பிடலாம். கடிக்க அது கொஞ்சம் வலிக்கு தான் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். என்ன காஞ்ச பனங்கிழங்க பாக்கெட் போட்டு வச்சுருக்காங்க. அது குட்டி குட்டியாக குட்டி குட்டி கிழங்கா தான் இங்கே இருக்கும்.
அதில் பாருங்க, கிலோ கணக்கில் ஓட்டுறது.
ஓ, அந்த இருக்கும் என்ன. சரி, இதை காட்டினா சரியாக இருக்கும். இங்கே பாருங்க பனங்கிழங்கு நம்ம பார்த்துருக்கோமா இதெல்லாம். அதுக்கப்புறம் நம்மளுடைய ஊரில் உள்ள மிட்டாய்கள், இந்த சீனி மிட்டாய்கள், அந்த மாதிரி மிட்டாய்கள், கடலை மிட்டாய், அதுக்கப்புறம் கருப்பட்டி மிட்டாய், எள்ளு மிட்டாய், பனை ஓலையிலேயே வந்து கருப்பட்டி மிட்டாய் மாதிரி செஞ்சு இது பண்ணியிருக்காங்க பாருங்க. இது சுற்றி ஓலை இருக்குது. இது வந்து இது கருப்பட்டியா?
10 மணி பூசை.
இது என்ன? இது என்னது?
இப்போ கருப்பட்டி
கருப்பட்டி தான். கைஸ், இந்த கோயிலுக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடி ராவணன் வெட்டுன்னு ஒரு பகுதி இருக்குது. என்னடா ராவணன் வெட்டு அப்படின்னாச்சுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டாச்சுன்னா, இந்த கோயிலோட மலைப்பகுதியில் ராவணன் வெட்டுன்னு ஒரு பகுதி இருக்குது. இந்த மலை வந்து ரெண்டாக பொளந்து இருக்குது பார்த்துக்குங்க. இந்த இடத்துல நம்ம எதையாவது வேண்டிக்கிட்டு காசை அள்ளி போட்டோம்னா அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நினச்சது நடக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அது நிறைய பேர் அந்த இடத்துல காசை போட்டு வச்சுருக்கிறாங்க இந்த கோயிலுக்கு முன்னாடி. இப்போ நானுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேண்டுதல் இருக்குது, அதுக்காக ராவணன் வெட்டு இடத்துல வந்து ஒரு காசை போடுறேன். இது எவ்வளோ இலங்கை காசுன்னு தெரியல, பாக்கெட்டில் கிடந்துச்சு எடுத்து போட்டாச்சு. என்ன நினப்பு நினப்பெல்லாம் சொல்லப்படாது, சொன்னால் நடக்காதான். ஏன்னா நான் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு கடலுக்குள்ளே போடணுமோ?
வெட்டுக்குள்ள எரியணும்.
வெட்டுக்குள்ளே.
அந்த கடலுக்கு போய் விழுவணும்.
ஓ, கடலுக்குள்ளே போய் விழணும், இல்லைன்னா நடக்காது.
ஆ
நல்லா ஓங்கி விடு. ஐயோ,
ஓ இல்லை, கல் இல்லை, கல்ல
கல்லில் போட்டுட்டு வச்சே.
சரி, என்ன பண்ணிட்டு எறிங்க. மூணு அப்படியே எறியலாம்.
இன்னொன்று, ஓ ஒன்று அப்படியும் வரையலாம். அப்போ ஐயா இப்போ ராவணா என்னோட வேண்டுதலை நிறைவேற்று. இப்போ போகும் பாருங்க. ஹாய்! கடல் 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 மாதா
போயிட்டா இல்லையா?
வெந்துருச்சு, விழுந்துருச்சு.
விழுந்துட்டு.
ராவணன் ரெக்வஸ்ட்டை ஏற்றுக்கிட்டாரு. ரொம்ப நன்றி ராவணா. எவ்வளோ பெரிய சிலை,
சிவபெருமாண்ட சிலை.
சிவபெருமான் தான். ஆனால் கொஞ்சம் வீரமிக்க சிவபெருமான் மாதிரி தெரில. இங்கே ஒரு நந்தி இருக்குதுங்க. இது வந்து நல்லா முழுக்க மரத்தால் செஞ்ச கல்லால் செய்யப்பட்ட நந்தி. இந்த நந்தியில் ஒரு ஐதீகம் இருக்குது. என்னென்னா, காதில் நம்ம வேண்டுதலை சொன்னோம் அப்படின்னா அது கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நம்ம ட்ரை பண்ணிடுவோம். இப்போ காசு போட்டு பாதி ஆசை போயிடுச்சு, பாதி ஆசை நிறைவேறணும் வைங்களேன். இப்போ மிச்சத்தை வந்து நம்ம அங்கே போய் சொல்லுவோம். BMW bike வேணும், BMW bike வேணும், BMW bike வேணும். சொல்லிட்டேன்.
போயிட்டீங்களா?
ஆமாம், நம்மளுடைய ஆசை.
நீங்கள் வேண்டிக் கொள்றது மற்றவங்களுக்கு கேட்கக்கூடாது.
ஆமாம், நான் அவர்கிட்ட காதில் தானே சொன்னேன்.
ஆனா நக்க வச்சுட்டு சொல்லியிருக்கீங்களே.
ஐயோ, அட எல்லாருக்கும் கேட்டிருக்குமோ என்ன சொன்னேன்னு எனக்கு கேட்டிருக்காரு. நான் ரொம்ப அமைதியாக நந்திக்கும் காதுக்குள்ளே தான் சொன்னேன். மைக்கில் அந்தளவுக்கு எடுத்துருக்குமான்னு தெரியல. கேட்டிருந்தா நான் என்ன வேண்டுதல் சொன்னேன்னு கீழே கமெண்ட் சொல்லுங்கள். தயவு செய்து கோயிலுக்குள் கைபேசியை உபயோகிக்க வேண்டாம் என்று அழகாக போட்டிருக்காங்க. இது இருக்கிறதே பார்த்தீங்கன்னா இந்த கோயில் நான் சொல்லி முடிச்சிடுறேன். ஒரு மலையில தான் இருக்குது. இங்கே பாருங்கள், மலை குன்று. இந்த மலை, இந்த பாறை, இந்த பாறையை எல்லாத்தையும் எதுவுமே வெட்டாமல் கொள்ளாமல் அந்த பாறைக்குள்ளே அட்ஜஸ்ட் பண்ணியே கட்டியிருக்கிறாங்க. ஸோ உள்ளே வந்து திரிகோணேஸ்வரர் அப்படிங்கிற சிவன் கோயில் இருக்குது. ஸோ அதோட பூஜை வந்து பார்த்திங்கன்னா 10 மணிக்கு இருக்குதான். இங்கே ஸ்கூல் பிள்ளைகள்லாம் வர்றாங்க. இங்கே காட்டுறதுக்கு இது என்ன மலைக்குன்று அப்படிங்கிறதுனால ஒரு வித்தியாசமான ஒரு கோயில் அப்படிங்கிறதெல்லாம் கூட்டிகிட்டு வராங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருமே வந்து செப்பல் ஷூ எல்லாமே இல்லாமல் தான் உள்ளே போகணும். வாங்க, நம்ம எல்லா இந்து கோயிலில் இருக்கிற மாதிரி தான் முறை. இதுக்கப்புறம் வீடியோவும் எடுக்க முடியாது, அதனால் நான் உள்ளே போயிட்டு வந்து ஃபாலோ பண்ணுறேன். ஓகே கேஸ், எல்லாம் முடிச்சுட்டு வந்தாச்சு. உள்ளே போயிட்டு ஒரு ரவுண்டு பார்த்துட்டு நான் அப்படியே வெளியே இருந்து உங்களுக்கு காட்டுறேன். உள்ள அண்ணா, இதுதான் உங்களுக்கு மூலவருடைய படம், நீங்கள் பார்த்துக்கிடுங்க சரியா?
அப்படியே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தொட்டில், ஏகப்பட்ட தொட்டில் இருக்குது. இது பிள்ளை வரத்துக்காக என்ன, பிள்ளை வரத்துக்காக வேண்டி போட்டிருக்காங்க.
பிள்ளை வரத்துக்காக வேண்டி. இந்த கோயில் வந்து பழைய புராதன கால கோயில் இருந்தது.
ஒன்று இருக்குது. ஆ
அது இப்போ கடலுக்கு அடியில் இப்போ ஸ்னோக்லிங் பண்ணி போனால் பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி.
பார்க்கலான்ட்டு சொல்லுவாங்க.
பழைய சிலைகள் எல்லாம், கோயில் சிலைகள் எல்லாம் இருக்கு.
இன்னும் கிடக்கு. ஓ, இந்த மலைக்கு கீழே.
இடிபாடுகளுக்கு பிறகு இருக்குன்னு சொல்லி.
ஓ சரி சரி சரி. பாருங்கள், இது ஒரு வித்தியாசமான ஒரு இதாக இருக்க.
அதனால போகலாம் கீழே என்ன?
கோயில் வந்து பழைய புராதன காலத்தில் உள்ள கோயில் வந்து இந்த கடலுக்குள்ளே இருக்குது அப்படிங்கிற இந்த விஷயம் நம்பப்படுதான். இப்போ இந்த இதெல்லாம் போட்டு போவாங்களே கடல் மூழ்கி வீரர்கள், அவங்கெல்லாம் போனால் கண்டுபிடிப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நல்ல பெரிய மலை, ஹைட்டாக இருக்குதுங்க, சரியான ஹைட்டு. இந்த மலையில் தான், மலை குன்றில் கோயில் இருக்குது. இவ்வளோ தான் மொத்தமே கோயில், இவ்வளோ தான் இருக்குது. ஏன்னா குன்று வந்து ஒரு சின்ன குன்று தான். இதில் தேரும் இருக்குது, சப்பரமும் இருக்குது பார்த்துக்கிடுங்க. இந்த இருக்குது பார்த்தீங்களா, கோயிலுக்கு சப்பரம் தனியாக இருக்குது. அது இந்த கோயில் வளாகம் முழுக்க வரைக்கும் தான் சுத்த முடியும்னு நினைக்கிறேன். ரொம்ப தூரத்துக்குலாம் இழுத்துட்டு போக முடியாது. ஏன்னா இங்கெல்லாம் மண்ணு தான் போட்டு வச்சுருக்காங்க. கோயில் சப்பரம் சப்பு சுற்றுறதுக்கேற்ற மாதிரியான இடங்கள் இல்லை. ஒரு குகை இருக்குது. அப்படியே நம்ம கடலுக்கு இங்கே தெரியுதா கடல் உங்களுக்கு? இதுலேருந்து பார்த்தோம்னா ஒரு குகை இருக்குது. அந்த கோயிலுக்கு கரெக்டாக முன்னாடி இப்படி உள்ளே போகிறீங்கன்னு வைங்களேன், இந்த குகை மாதிரி இருந்த இடம் ஓப்பன் ஆகுது. எங்கே இருக்குது? இதில் சிவபெருமான் நர்த்தனம் ஆடுற மாதிரியும் யமதர்மராஜா அவரை பார்க்குற மாதிரியும் ஒரு சிலை வச்சுருக்கிறாங்க. மெய்யடியராகிய 16 வயது மார்க்கண்டேயின் உயிரை யமனிலிருந்து காப்பாற்றியமை, அதை வந்து குறிக்கிற விதமாக இந்த இடத்துல ஒரு சிலை வச்சுருக்கிறாங்க. அதுக்கு ஒரு பாடலும் பாடப்பட்ட திருத்தலமாக இருக்குது பாருங்க. இங்கேருந்து பார்த்தா அப்படியே கடல். மூதாட்டியான அடியாருக்காக பிட்டுக்கு மண் சுமந்து பாண்டிய மன்னனிடம் பிரம்படி வாங்கியமை. இதுவும் சிவனுடைய கதை தானே. எனக்கு அதிகமாக தெரியாது, கோச்சிக்காதீங்க. உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் ஃபில் பண்ணிக்கிடுங்க. நான் உங்களுக்கு காட்ட வேண்டியது என்னோடய கடமை. இது மண்வெட்டி வச்சுருக்க, அதாவது மூதாட்டியான அடியாருக்காக பிட்டுக்கு மண் சுமந்து பாண்டிய மன்னனிடம் பிரம்படி வாங்கிய சிவன்.
பிட்டுக்கு மண் சுமந்த பெருமாள் ஒரு பாட்டு இருக்கு.
ஆமாம், பெருமான். அப்படியே போனீங்கன்னா வளைஞ்சி போகுது. இங்கேருந்து நீங்கள் ஹைட்டு என்னால் வீடியோவில் காட்டி கெஸ் பண்ண வைக்க முடியல. சரியான இப்போ புரியுது. அந்த ஒரு போட்டு போகுது பாருங்கள். இந்த இடத்துல ஒரு சைடில் ஒரு போட்டு போகுது. எவ்வளோ குட்டியாக உங்களுக்கு தெரியுதா? நான் அவ்வளோ பெரிய மலையில் மேலே இருக்கேன். இந்த போதா அப்படியே இப்போ இந்திய பெருங்கடல், வங்கக்கடல் கிடையாது இது, இந்தியன் ஓஷன். இது வழியாக போனோம்னா மரங்கள் அடர்ந்து இந்த மலை குன்றுல அப்படியே சைடில் பயணிக்கிறதுக்கு பாதை போட்டிருக்காங்க. இந்த பாதையுமே பார்த்திங்கன்னா இங்கே ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு பெரிய வனப்பகுதி மாதிரி இருக்குது.
பாருங்க, போகிறவங்க வந்து சிங்கள மக்கள் தான். அவங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா இதில் சில்லறை போட்டு போகிறாங்க. இதில் போட்டிருக்கு, ராவணேஸ்வரன் ஒரு சிவபக்தன், பணத்தினை வீசி எறிவதை முற்றாக தவிர்த்து கொள்ளவும். அப்படின்னா நமக்கு வந்து இங்கே நான் கிட்ட பணம் நிறையா இருக்குன்னு சில பேர் என்ன பண்ணுவாங்க, கட்டுக்கட்டாக வீசுவாங்க. கடவுள்கிட்ட கட்டுக்கட்டாக வீசி பெரிய வரம் கிடச்சிரும்னு நடிப்பாங்க. அப்படிப்பட்டவங்கள நம்ப மாட்டார் கடவுள். அதனால தான் ஒரு வேண்டுதலுக்கு ஒரு சின்ன ஒத்த ரூபா அப்படிங்கிற மாதிரி நம்ம ராவணேஸ்வரன்ட்ட கொடுத்துட்டு நம்ம வேண்டுதலை சொன்னோம்னா நிச்சயம் நடக்குங்கிறது அவங்க நம்பிக்கை. அப்படி தானே ப்ரோ? ஏன்னா எல்லாருமே என்ன கண்ட மணிக்கு பைசாவை காட்டுவாங்க.
காசு விழுந்தா கடலுக்குள்ள போயிடும். அந்த ஒரு
ஆமாம், அது கடலுக்குள்ளே போகிறது ஒரு பக்கம். ஆனால் அது வந்து அது கடவுளுக்கு முன்னாடி நம்மளாம் ஒன்றும் கிடையாது. பச்சா வேண்டுதல் மட்டும்தான் நம்ம செய்கிறதுக்கு உண்டான கடமை நம்மகிட்ட இருக்குது.
பாய் சொல்லுங்க. புதுக்குள்ள ரோட்டா
இந்த கோயிலுக்கு வந்து பசங்கள்லாம் வராங்க. இது வந்து வவுனியாவிலேருந்து வந்திருக்காங்களாங்க. தௌசியா குளமா
கௌசியா குளம் வந்து வவுனியால ஒரு ஊர், அந்த ஊர்ல தான்.
ஊர் இருக்கு. ஓ, இதெல்லாம் சின்ன பிள்ளைங்கள் ஸ்கூல் என்ன அவ்வளோ அழகாக போட்டிருக்காங்க. பாடசாலை, பள்ளின்னு போடலை, பாடசாலைன்னு போட்டிருக்காங்க.
எல்லாருமே பாருங்க, டை கட்டி இருக்கணும், பேட்ச் குத்தி இருக்கணும், எல்லாருக்கும் கட்டாயம்.
நாங்கள் தமிழர்கள் தை கட்ட மாட்டோம். இங்கே கோயிலுக்கு உள்ளே வந்து வெளியே வந்த உடனே அந்த சின்ன மிட்டாய் கடைகளுக்கு ஏற்றாப்புல ஒரு ஜூஸ் கடைங்க. எல்லா ஜூஸும் இருக்குது. இதில் மேங்கோ ஜூஸ் வந்து எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 500 ரூபா மேங்கோ ஜூஸ் ஒரு ஜூஸ் டப் இது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் அண்ணாச்சி போல் அந்த மாதிரிலாம் ஜூஸ் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா லெமன், ஆனால் லைட் வெயிட்டாக இருக்குது. லெமனாக இருக்காதோ? ஆனால் இது என்னதுண்ணே? வெசர் ஃப்ரூட். ஆமாம், வெசர் ஃப்ரூட் வெயிட்டே இல்லை. Fashion fruit. Okay okay. ஆனால் மேங்கோ தான் அநியாயம். ஒரு கிலோ மேங்கோவே இங்கே வந்து ஒரு கிலோ மேங்கோ எவ்வளோ இதுங்க? 800 ரூபா பக்கத்தில் சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், 800 ரூபா சொன்னாங்க மேங்கோ. வாழைப்பழம் இதெல்லாமே இருக்குது. இது ஏன்னா இந்த இடத்துல ஜூஸ் குடிக்கணும் அப்படின்னா இங்கே அந்த கோயிலோட எண்டில் ஜூஸ் குடிக்கிற இடத்துல இப்படி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகான ஒரு வியூ. பா, அப்படியே திருகோணமலை ஊரே தெரிது பாருங்க. தெரியுதா? அங்கங்கே அழகாக போட்டு அப்படியே சுற்றி பாருங்க. ட்ரிங்கோர் இந்த இடத்துல எல்லாம் நான் சொன்னல இயற்கையான துறைமுகம் இருக்கிற ஊர். அதனால் இந்த கப்பல் எவ்வளோ பெரிய கப்பல்னாலும் இங்கே ஈஸியாக வரும். நிறைய கப்பல்கள் அங்கங்கே நின்றுட்டுருக்கு. இதில் நிறைய வெளிநாட்டுக்காரங்க இருக்காங்க. ஜப்பான், சிங்கப்பூர், இந்தியா மாதிரியான வெளிநாட்டுக்காரங்கள்லாம் இருக்காங்க.
இலங்கைக்காரங்க இலங்கைக்காரங்க இலங்கைக்காரங்க.
இலங்கைக்காரங்க, இலங்கை வெளிநாடு பல்பொடி, ஜப்பான், சிங்கப்பூர் போன்ற நாடுகளில் பற்பசைகள் கொடிகட்டி பறந்த பற்பசை, கோல்கேட் பற்பசை.
வியூவை பாத்தீங்களா எப்படி இருக்கு?
சரியான வியூ.
கடல் அங்கால தெரியுது.
இந்த கடைக்கு அதுக்காகவே காசு கொடுக்கலாங்க. கைஸ், இப்போ கோயிலுக்கு போயிட்டு வெளியே வந்துட்டு இருக்கேன். போகும்போதே ஒருத்தர் பாடிட்டு இருந்தார், கண்ணு தெரியாதவர். இப்போவும் பாடிட்டு இருக்காரு. என்ன பாட்டுன்னா நானும் பார்த்தேன், சரி ஹிந்தி பாட்டு மாதிரி இருக்கு போல இருக்கு அப்படின்னா சிங்கள பாட்டா அழகா பாடுறாரு. ஆனால் கொஞ்சம் சோகப்பட்டா பாடுறாரு.
බලා ඉන්නවා.
நான் கிஃப்ட்டு. அடுத்த பாட்டு போடுங்க. அவர் அதில் ஸ்பீக்கர் வச்சுருக்காரு. அந்த ஸ்பீக்கரில் பாட்டை மியூசிக்கை போட்டு விட்டு பாடுறாப்புல.
Thank you.
ம். தமிழ் பாட்டு தெரியுமா?
தெரியும்.
ம் சரி பாடுங்க.
சிங்கள பாட்டு.
சிங்கள பாட்டு. ம்.
වැහිදාට අඹරේ පායන දේදුනු බැහැගන්නම් සුදු අරලිය මල් පියලි සමග එකතු කරන්නම් නම් වැහිදාට අඹරේ පායන දේදුනු බැහැගන්නම් තලන්නම් ඔබ
மொழிபெயருங்க, மொழிபெயருங்க.
ஐயோ அந்த பாட்டையா? அது இந்த ஒடிசாவில் இப்போ ஒரு ஃபேமஸாக ஒரு பாட்டு வந்துச்சுல்ல, என்ன மறந்து அவன் கூட போனியே, அந்த மாதிரி இருக்கு.
போனீங்க
என்ன நான் வெளிநாட்டுக்கு போகும்போது அவன் கூட போனியே, அந்த பாட்டு மாதிரியே இருக்கு. இப்போ அது பக்கத்துலேருந்து கேட்டேன், அதனால வந்துட்டேன். நம்ம திருக்கோணேஸ்வரர் ஆலயம் இந்த வளாகத்தில் பார்க்கிங் ஏரியாவுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் பார்த்தேன். இங்கே பார்த்தீங்கன்னா செமெட்ரி போட்டிருக்கு, அதாவது கல்லறைகள் போட்டிருக்கு. ஒரு இந்து கோயிலில், பழைய காலத்து இந்து கோயிலில் இந்த மாதிரி கல்லறைகளை பார்க்குறது அரிது தான். இது எப்படி இவங்க ஆட்சி செஞ்ச அதிகாரி, அதை ஆட்சி செஞ்ச காலத்தில் அவங்களுடைய ஒரு பெரிய ஒரு அதிகார போக்கில் இதை பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இந்த பாருங்க, 1 2 3 4 கல்லறைக்கு வரைக்கும் இது தொல்லியல் துறை வச்சுருக்காங்க இதை. ஏன்னா இந்த கல்லறையோட வருஷம் பார்த்தீங்கன்னா AD 1758, கிட்டத்தட்ட 300 வருஷம் ஆக போகுது. 300 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஒரு கல்லறைன்னு இதை தொல்லியல் துறை பாதுகாத்துட்டு வந்திருக்காங்க. இந்த பாருங்க, டென்ட்லாம் போட்டு அவங்க இந்த கல்லறையை வந்து பாதுகாத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த காலத்தில் உள்ள கட்டிடம் அப்படியே இப்போ கல்லறையில் கட்டின அந்த கல்லோடு இருக்குது. இது வந்து அதனால தான் பாதுகாத்துட்டு இருக்காங்க, இல்லைன்னா தூக்கி தூர போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். 1757 இது வந்து போர் வீரர்களுடைய நினைவாகத்தான் கல்லை கட்டப்பட்டிருக்கு. இது அந்த காலத்து இதோடய போட்டிருக்கு பாருங்க, அபாயம் அப்படிங்கிற மாதிரியே போட்டு கீழே அந்த கல்வெட்டு, அந்த காலத்து கல்வெட்டு அப்படியே இருக்குது. பட் இது கொஞ்சம் நமக்கு படிக்க முடியாத அளவுக்கு தான் இருக்குது. ஓகே கைஸ், அந்த இதுலேருந்து வெளியே வந்துட்டோம். என்ன அப்படின்னா அந்த இடத்துல நின்று ஃபோட்டோ எடுத்தோம். அது ஆனால் விட மாட்டேங்கிறாங்க. ஃபோட்டோ எடுத்த உடனே மிலிட்ரிக்காரங்க வெளியே போ வெளியே போன்ட்டாங்க, ஆர்மிக்காரங்க. அதனால் வந்துட்டேன் நான். அந்த அந்த இதுக்கு அந்த மானுக்கு இந்த கொய்யாப்பழத்தை கொடுக்கலான்னு ஒரு ஆசையோடு இருந்தேன். ஆசையில் மண்ணள்ளி போட்டாங்க.
இந்த மானுக்கு கொடுக்கவா? ஏ? நான் சரியான நொந்தமான ஆயிட்டேன். அரிசினும் நொந்தமான ஆயிட்டாரு. இப்போ இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிடுறேன். இங்கேருந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மியூசியம் போயிட்டு அதை எல்லாத்தையும் எடுத்து நல்லபடியாக ஒரு வீடியோவை உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். திருகோணமலையை உங்களுக்கு காட்டின சந்தோஷத்தோடு இங்கேருந்து கிளம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானும் டிங் டிங் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு அந்த ஒரு வார் மெமோரியலுக்கு போய் அது எப்படி இருக்குங்கிற ஒரு அனுபவத்தை நான் பகிர்ந்துக்கிறேன். ஓகேங்களா? நன்றி.